Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் மண்டே எதுவும் எடுத்திருந்தாங்க. மண்டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog continue பண்ணி பார்ப்போம். மண்டே மார்னிங் வந்து ஒரு 6 o'clockல எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சு பார்த்தா அத்தை வந்து வாசல்லாம் தெளித்து விட்டுருந்தாங்க. போய் அதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே ப்ரெஷ் பண்ணிவிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய கிச்சன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மணி வந்து அந்த அன்றைக்கி ரெஸ்ட்டு. ஸோ வந்து டியூட்டிலேருந்து வருவார். தம்பிக்கு மட்டும்தான் காலையில் சமைக்கணும் அப்படின்றனால காலையில் எழுந்திரிச்சு சிம்பிளாக லஞ்சுக்கு இப்போல்லாம் வந்து ஒரு சில நேரம் வந்துட்டு கேட்டுறதுங்க, என்னடா சமைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு சில நேரம் நமக்கு தோன்றது சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் திரும்பி ரிட்டன் அப்படியே வந்துடுது. ஸோ வந்து உனக்கு என்ன தம்பி வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு வெண்டைக்காய் தான் வேணும் அப்படின்ட்டான். அதனால் தம்பிக்கு பிடிச்ச வெண்டைக்காய் சாப்பாடு செஞ்சுட்டு அது கூட வந்து பச்சை பயிர் வந்து தாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க ஸ்நாக்ஸுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து போட்டுட்டு போகிறேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து வீடியோ நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ பண்ணேன். கொஞ்சம் ஒரு ட்வின் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போனதுக்கப்புறமா என்னோடய அடுத்த கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு. அந்த வேலையை முடிச்சுட்டு தான் எடுத்தேன். இங்கே மழை பெஞ்சு தண்ணி வந்துருந்துச்சு.
பாகிஸ்தான்ல
அதுக்கு என்ன கேட்டால் எதுக்கு அவங்க தண்ணிக்குள்ளேயே நிற்கிறாங்கன்றாளா? பாப்பா இந்த படத்துக்கு போகலாமான்னு அப்பா கேட்குது.
கூலி படம் 400 கோடி வசூல் ஆயிடுச்சான்.
ஒரே நாள்லையா? 4 நாளில். பா போகலாம்ப்பா.
போலாமா?
ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து பாப்பாவை தூங்க வச்சுட்டு நானும் மணியும் வந்து திண்டுக்கல் வரைக்கும் ஒரு வேலையை வந்து கிளம்பிட்டாங்க. எங்கள் மகிழினி கிட்ஸாருக்காக வந்து ஒரு பிரிண்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. பட் வந்து ஒரு 10 நாளாக வந்து பார்த்துட்ருக்கோம். அது வந்து போகிறதுக்கு நேரம் இல்லை. வீட்டிலேருந்து கிளம்பி இந்த மாதிரி ஒத்தடி பாதையில் வந்து வந்துட்டு இருந்தாங்க. திண்டுக்கல் வந்து இப்படி போனால் கொஞ்சம் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டியில் வர வர பக்கத்தில் வரையில் வந்து தேனி பூச்சி அந்த கூடோடு வந்து கீழே விழுந்துருச்சு. வண்டி ஃபுல்லாக பூச்சி, எங்கே கடிக்குது அப்படின்றதே தெரியாத அளவுக்கு. ஸோ வந்து டக்குன்னு அந்த ஸ்பாட்லேருந்து நகர்ந்துட்டு வேற ஒரு இடத்துல வந்து இருந்து எங்கேயாச்சும் கடிச்சிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஏதோ இருக்கும்பாங்களே, இருக்கா அதில்?
முள்ளு முள்ளு ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு. ஆனால் ராட்டு தண்டி ராட்டு மேலே இருந்து கீழே வந்துருச்சு.
ஆனால் வண்டி ஃபுல்லாக ஒட்டி இருந்துச்சு பார்த்தியா? நம்ம வரையில வந்துச்சா?
வண்டியில வந்தோம்னா காற்று அடிக்கிறப்ப அப்படியே பார்த்து புத்துன்னு விழுந்துச்சு. அதான்
அதை நான் பார்க்கவே இல்லை பாரு.
போய் வர்றதான் பார்த்தேன். சுத்த தண்டி ராட்டு, பெரிய ராட்டு.
காத்துக்கு நம்ம வரக்கு 2 செகண்ட் முன்னாடி தான் விழுகுது. பூச்சி கடிச்சதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து ஏதாச்சும் வேறு இடத்துல கடிச்சிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மெதுவாக அப்படியே வண்டி எடுத்துகிட்டு திண்டுக்கல் வந்து போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு போனோடனே பிரிண்டர் பார்க்குறக்காக ஒரு கடைக்கு போயிருந்தோம். பட் வந்து அங்கே எதுவும் பிடிக்கல, அதனால் அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. ஓய் தேன் பூச்சி, தேன் பூச்சி.
இடிச்சுடாத அங்கிட்டு போய். எதுக்கு டீ சாப்பிட்றது கை கழுவுன?
நான் கழுவுறதுக்கு நீ ஏன் கழுவுன?
நீயே கழுவும் போது நான் கழுவாம இருந்தா அப்படி?
சரி ஏதோ சொல்லு.
பிரிண்டர் வாங்கலாம்னு வந்தோம். ஆனால் அதில் ஏகப்பட்ட டவுட்ஸ் வந்திருக்கு. அதனால் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் போய் எடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். டீ சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்டதே இல்லை.
சாப்பிட்டதே இல்லையா? நான் சாப்பிட்ருக்கேன்.
நீ எப்படி சாப்பிடணும் கூட
அப்படியே வாயில தான் சாப்பிடணும். அப்போ
அரிசி மாவு
எல்லாமே மைதா தான். இதில் பண்ணுற எல்லாமே மைதா தான். தெரியலையா உனக்கு?
ஆக்சுவலாக மணி வந்து பிரிண்ட்ரு வாங்குகிற மைண்ட் செட்டில் தாங்க வந்து தொலாவிட்டு இருந்தார். அவரு வந்து நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு ஒவ்வொன்றா வந்து பார்கோட் செட் பண்ணலாம், அதை நம்ம மாற்றி வந்து நீங்கள் பில் கழிச்சிடுறீங்க, ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறது சரியாக இல்லை அப்படின்றனால பார்கோட் செட் பண்ணணும் அப்படின்றனால தான் வந்து பிளானு. பட் வந்து இவர் என்னடான்னா பிரிண்ட்லேயே வந்து பார்கோட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். நானும் சொன்னேன். ஏன்னா நான் வந்து அங்கே திருப்பூரில் வந்து கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கையில் ஸ்டோர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் வந்து லேபிளுக்கு லேபிள் அந்த பிரிண்ட்ரு வந்து வேறு, இவர் பார்த்து சொல்லிகிட்டு இருக்க பிரிண்ட்ரு வேறு. நான் சொல்கிறேன் இதில் உனக்கு தெரியுமா இதில் வரும் அப்படின்னு சொன்னார். இதில் வராது அப்படின்றத நான் வந்து காட்டணும் அப்படின்றனால வா ராஜாத்தியம் கடையிலேயே வந்து அந்த பிரிண்டர் வச்சுருக்காங்க, நான் உனக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ராஜாத்தியம் கடைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து குறை வச்சதை காட்டிகிட்டு இருந்தேன். அங்கேயும் வந்து பார்த்துட்டு பேசிட்டு கொஞ்சம் வந்து அதை ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பணும். அவர் அந்த ஆப்பில் வந்து ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் பேசிட்டு வெளியே இருங்க, நான் அதுக்குள்ளே வந்து டிமார்ட்டில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு தேவையான திங்ஸை வந்து டிமார்ட்டில் வந்து வாங்கிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்தோம்.
விட்டுட்டு போயிட்டல.
ஏய் ஏய்
என்ன விட்டு வந்துங்க?
ஒரு நிமிஷம் இரு,
இங்க பாரு,
எங்க
இங்கே அங்கே போய் நின்று பாடுறான்.
சவுந்துச்சா?
ஏ நான் கெண்டால் ஆயிட்டேன் அப்படின்றா.
எப்பா
ஆ
அவனை பார்த்து எதுக்கு அவன் பெருசா இருக்கேன் எனக்கு?
அவன் பெரிய பையன் பெருசாக இருக்கான்.
சொல்லு, என்னது? என்ன கெண்டா? கெண்டான்னா ஆம்பளை பையன்.
திமுரு திமுரு ரொம்ப பேசுகிறான் மணி. எப்போ ஸ்கூலுக்கு போவான்னு கேளேன்.
பாப்பா ஸ்கூலுக்கு எப்போ போவ?
நாளைக்கு ஆடு மூச்சா.
நாளைக்கு.
ஒரு மாசத்துல போயிடுவாளாம்மா.
இல்லையா? ஸ்கூலுக்கு போறியா? சரி, எந்த ஸ்கூலு? இந்த ஸ்கூலுக்கே போய்க்கிறேன்.
அவங்க ஸ்கூல் பேர் என்ன? ஏமா ஏமா? டியூஸ்டே மார்னிங்கும் வந்து ஒரு 6:30 ஆயிடுச்சுங்க எந்திரிக்கிறதுக்கு. கொஞ்சம் அவசர அவசரமாக என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா மணிக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுக்கணும், ரித்வீனுக்கு வந்து பேக் பண்ணி கொடுக்கணும். எந்திரிச்சதும் 6:30. ஸோ வந்து வேகமாக செய்யணுமே அப்படின்னு சொல்லி தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். வந்தோடனே வந்து ஃபஸ்ட்டு டீயை குடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து கொஞ்சம் ரொம்ப சுறுசுறுப்பாக என்னோடய வேலையை பார்ப்பனேன்னு சொல்லிட்டு தான் வந்து டீயை ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
லஞ்சுக்கு என்ன சமைக்கிறது அப்படின்றதும் டக்குன்னு வந்து ஐடியா வராது. அந்த ப்ரஷ் பண்ணிகிட்டே யோசிச்சுக்கிட்டே வந்து சாம்பாரை வச்சுருவோம். கீரை வந்து திண்டுக்கல்ல நான் வாங்கிட்டு வந்திருந்து இருந்துச்சுங்க. நைட்டே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை கட் பண்ணி அப்படியே வந்து அலாசி வந்து இன்றைக்கி கீரை பொரியல் அது கூட வந்து சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி டக்குன்னு வச்சேன். பட் வந்து எங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கிற எல்லாம் ஒரு போர் நடக்கும், இன்றைக்கும் சாம்பாரா அப்படின்ற மாதிரி. மகிழினி வந்து பெட்டில் வந்து முண்டிகிட்டே இருந்தா. மணி வந்து சொன்னார், பாப்பா வந்து முண்டிகிட்டே இருக்கா, தயவுசெய்து வந்து ப்ளீஸ் வந்து தூக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ வந்து பாலை வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் பாப்பாவை தூக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாலை வந்து சூடு பண்ணிவிட்டு பருப்புக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். வாங்கிட்டு வந்த கீரையை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அதை அலாசுறதுல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலாசணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றனால அந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்காது அப்படின்ட்டு தான். எந்த ஒரு கீரையாக இருந்தாலும் நம்ம வீட்டிலையே நட்டு வளர்த்த கீரை மட்டும்தாங்க அந்த ஒரு ஸ்மெல் எதுவும் இருக்காது. நம்ம என்ன எவ்வளோ தான் கடையில் வாங்கினோம் அப்படின்னாலும் அந்த ஒரு மாதிரி ஒரு கவுள் ஸ்மெல் மாதிரி அடிக்கும். அந்த ஸ்மெல் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நாம் அந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவணும் அப்படின்னம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றனால தான் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவுறது. அவ்வளோ தூரம் நாங்களும் வந்து திண்டுக்கல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டில் பார்சல் ரிசீவ்டு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துருந்துச்சுங்க. காலையில் நான் மட்டும் போய் தூக்கிட்டு வர முடியாது அப்படின்றனால மணி வந்து என்னை இறக்கி விட்டுட்டு பிள்ளைங்க தூங்கிட்டு இருந்தாங்க. சரி பிள்ளைங்களை பார்த்துட்டு நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு மணியோட ஃப்ரெண்டும் மணியும் போய் வந்து அந்த பார்சலை வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்சல் வந்து ரிசீவ் பண்ணாமையே வந்து ப்ரீ புக்கிங்காக நான் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். அதை பார்த்துட்டே ஒருத்தவங்க 13 to 14 இயர்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் மொத்தமாக வந்து ஆர்டர் போட்டாங்க. இப்போ அது திரும்பியும் வந்து ரீஸ்டாக் நம்ம எடுக்கணுமே அப்படின்றனால தான் இந்த சேம் பண்டல்லே வந்து ரீஸ்டாக் பண்ண ஃபேப்ரிக்கும் சேர்த்து வந்து வச்சு விட்ருக்காங்க. இப்போ 13 to 14 வந்து அவைலபிள் வந்து ஸ்டாக் வந்து ரெடி ஸ்டாக் வச்சுருக்கேன். 9 to 10, 11 to 12 எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங். இன்னுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ ரீஸ்டாக் எடுத்து நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுருக்கனால யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா டக்குன்னு வந்து உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. நம்மளோட குவாலிட்டி எப்பயுமே வந்து சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றனால தான் எனக்கு ரிப்பீட்டட் கஸ்டமர் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. ரித்வினும் சரி மகிழினியும் சரிங்க, தூங்கி எந்திரிக்கையில் வந்து அவங்க முன்னாடி இருக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம வாய்ஸாச்சும் கேட்கணும், நான் இங்கே தான் இருக்கேன் எந்திரிச்சு வாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி நம்ம எதுவுமே சொல்லலை, அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னம்னா ஒரே ரகளையாயிரும். மணி கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவார். எந்திரிச்சோன்னு ஏன் தான் அப்படி அழுக வைக்கிற பிள்ளைங்கள அப்படின்னு சொல்லி திட்டுவார்.
ஸோ எந்திரிச்சோன்னா அவங்களையும் கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாரு. அழுக விடாத அப்படின்ற மாதிரி. மணி வந்து 8:10 இல்லாட்டி 8:15 அப்படிங்கில வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்பிடுவாருங்க. ரித்வினுக்கு வந்து வேன் வந்து 8:20க்கு மேலே தான் வரும். ரித்வின் உடனே எப்போ பார்த்தாலும் அப்பா மட்டும் முன்னாடி முன்னாடி கிளம்புது, நம்ம மட்டும் லேட்டாகவே போகிறோம் அப்படின்னா, ஏலே உனக்கு வேன் வர இன்னும் டைம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். இந்த பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க வந்திருக்கு. இதுவுமே இப்போ வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணின திரும்பி 13 to 14க்கான கலெக்ஷன்ஸு. ஓல்டு கலெக்ஷன்ஸ்க்கான 13 to 14 வந்து எதுவுமே இருக்காது. இப்போயுமே வந்து 10 பீஸ் மொத்தமாக அந்த கஸ்டமர் புக் பண்ணனால தான் எனக்கு வந்திருந்த பண்டல்லே வந்து ரீஸ்டாக் பண்ண திரும்பியும் உனக்கான கலெக்ஷன்ஸையும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். வீட்டை வந்து மாப் போட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஆயிடுச்சு. பாப்பாவும் வந்து ஸ்நாக்ஸ் அதுன்னு சாப்பிட்டு கொஞ்சம் எறும்பாக இருந்துச்சு அப்படின்றனால ஃபுல்லாக வந்து மகிழினி கிட்ஸ் வரல திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒன்ஸ் வந்து மாப் போட்டு விட்டுறலாம் அப்படின்றதான் மாப் போட்டுட்ருந்தேன். இருந்த கொரியரெல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னா வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ வந்து பேக் பண்ணி கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரித்வினுன்னு வந்துடுவான் அப்படின்றனால நானும் போய் ஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்ட்டு வந்தோடனே வயிறு பசிக்குதுன்னா மேகி ஆக்சுவலாக நான் கிண்டி கொடுத்துருக்க மாட்டேன். அம்மாங்க வீட்டில் பேக்கெட்டை பார்த்துட்டான் அப்படின்றனால அம்மா வந்து கேட்டுகிட்டே இருக்கான், நான் ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தாங்க. நைட் டின்னருக்கு பிள்ளைங்களுக்கு தோசையை ஊற்றி கொடுத்தாச்சு. ட்ரெஸ்ஸு மடிக்க வேண்டியது இருந்துச்சுங்க. நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா, நான் மடிச்சு தரேம்மான்னு சொல்லிட்டு ரித்துக்குட்டி வந்து மடிச்சுக்கிட்டு இருக்கான். ட்ரெஸ் மடிச்சு தரையாடி தங்கா. இங்கே வேறு அண்ணா என்னென்ன வேலை செய்கிறான். பொம்பளை பிள்ளை நீ சும்மா உட்காந்துருக்க. வா, நீ சாப்பிட்டு போய் நம்மளும் மடிக்கலாம். சாப்பிட்டு போய் மடிக்கலாமா? சரி, வேகமாக சாப்பிடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் பார்க்கலாம். பாய்.